பிளஸ் தேங்க்ஸ் கிவிங் அண்ட் சக்ஸஸ் மேல இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஒரு நல்ல பீலிங்கா இருக்கு நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தை வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்க எல்லாருமே வேலை செய்ய இந்த சக்ஸஸ் மீட் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி கிரேட் டு பி அ பார்ட் அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோம்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் போகணும் இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கலை இது இவங்களுக்காக எடுக்கணும் இது அவங்களுக்காக எடுக்கணும் அந்த மாதிரி எந்த தாட்ச்மே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிதான் அண்ட் படம் முடியும் போது வின்வின்ஸ்ட் ஓகே எங்கேயோ வி டிட் அ குட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இவர் ஆல் எக்ஸைட் சீக்கிர எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்ற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்கணும் அன்னைக்கு நான் வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாயிருந்தேன் என்ன நான் ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன் நோபடி ரியாக்டிங் எல்லாருமே கொஞ்சம் குவைட்டா இருக்காங்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சேன் பட் படம் முடிச்சு ஒரு ஐ திங்க் ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் என்ன கை தட்டினாங்க ஐ திங்க் தட் வாஸ் ஒன் மூமெண்ட் தட் ஒரு மாதிரி ஆன ஒரு மூமெண்டா இருந்தது அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லாத்துக்கிட்டும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சினே ஒரு ஒரு சந்தோஷம் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே அவ்வளவு என்கரேஜிங்காக பேசினாங்க ஸோ முக்கியமா வந்துட்டு ஐ திங்க் தட் வாஸ் த ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது ஸ்டெப் வாஸ் ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது சரி ஓகே நாங்க எடுத்த படம் ஃபிரெஷ் ரெசினேட் ஆகுது அண்ட் இப்போ எங்க போனாலும் இஸ் நியூ திங் நியூ திங் கிடையாது இது எப்பவுமே இருந்ததுன்னா பட் சொல்லி வேர்ட் ஆ்ட் ஆ எல்லும் சொல்றாங்கல்ிலம் சே தட் இது ஒரு நல்ல படம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பட் அது ஆரம்பிச்சு அந்த வெட்னஸ் டே அந்த வெட்னஸ் டே ஃப்ரெஷோ முடிச்சிட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தோ உங்க படமா அப்படின்னது வந்துட்டு இட் கேவ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னாலதான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்சஸ்ஃபுல் பிலிமா இருக்கு அப்படின்னு தான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நம்புறேன் அண்ட் அதுக்கு முக்கியமா நன்றி சொல்லிக்கிறது பிரெஷன் மீட் சோ தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் ஆல்வேஸ் சப்போர்டிங் ஆர் பிலிம் அண்ட் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுங்க அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போகணும் இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம் மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிக்கோங்க ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான் தியேட்டர்ல ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசினாங்க மூவிஸ் நைஸ் சடனாக ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைப்பேன் அங்க இருந்து கூட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கறதுக்காக அட்ஜஸ்ட் அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை புடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போன உடனே அவங்க என்னன்னு தெரியல என்ன பார்த்த உடனே இப்படி கட்டி குடிச்சாங்க கட்டி குடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்துல ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஷி ஹக்மி ஜவாளி டாய் எனக்கு முத்தம் குடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டேங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னவோ தெரியல தம்பி படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் இஸ் ரியர்லி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு கிவ் கேவ் சம்திங் திங் அண்ட் ஒவ்வொரு தியேட்டரில் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசினாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு ஆல் அஸ்ட் அண்ட் என்னோட கரியருக்கும் மீ பிங் அண்ட் ஆக்டர் ஒரு ஹெவ்ரி ஒன் ஆஃப் ஃபஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை கொண்டாடுறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் ஈஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படங்க இருக்கணும் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆகினது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்பிடென்டா சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் தான் ஸோ அதுக்கு வந்துட்டு வெரி வெரி ஹாப்பி படம் அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது பிரெஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான்

தட் அண்டர் அண்ட் சொல்லுவேன் ஏன்னா அவர் வந்துட்டு நான் ப கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன் ஹிட்டு ஒரு நாள் அந்த வார்த்தை என்ன என்கிட்ட சொன்னாருன்னா உங்க கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன் ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் ஐ அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன்ஸ் சொல்றேன் அண்ட் அம்பேத்கர் அம்பேத்கர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷ்னட் ஆன ஒரு ப்ரொடியூசர் சோ அப்கோஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிசினஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க பட் யுவர் அ ப்ரொடியூசர் அம்பேத்கர் மீட்டிங் உடனே எனக்கு அவர் போன் பண்ணிட்டு அவரை மீட் பண்றதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத்கரே சொல்லிட்டாரு இப்படி போ சார் அப்படி போக சார் இப்படி போ சார் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேஷ் கிட்டா இருந்தாரு அண்ட் ஐ திங்க் அவரோட பேஷனாலதான் அவருக்கு அமையற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமும் நல்ல படங்களும் அமையுது அண்ட் ஃபாலோயிங் திஸ் ஐம் அவர் கிட்ட இன்னொரு ரெண்டு படம் இருக்கு அண்ட் அந்த படத்தை பத்தி கேள்விப்பட்டது வெரி வெரி நெட் சோ ஐ வெரி வெரி பெஸ்ட் அண்ட் எடிட்டர் சாபு சார் நாங்க வந்து அங்க போய் படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த புத்திஜ் எடுத்து தரும்போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும் ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும் நடிக்கும்போது பிக் கான்பிடன்ஸிங் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம் பட் எடிட்டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும் பட் நாங்க என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்ல வந்து பண்ணிட்டு இருக்கோ அதுக்கு மிக நன்றி அண்ட் என்னோட அஞ்சு பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ் அண்ட் சிங்கர்ஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஜிப்ரான் சரை முக்கியமா மறக்கவே கூட பிகாஸ் ஜிப்கான் சரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய எவ்வளவு பெரிய பூஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது நான் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது அப்கோர்ஸ் நாங்கள் ரிவியூல பார்க்கும்போது ஐ ஐ லைக் வாட் அட் சாங் பட் தியேட்டர்ல பார்க்கும்போது அது எவ்வளவு பெரிய இம்பேக்ட் அப்படின்னு சொல்லி மற்றபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லியிருக்கேன் முக்கியமா பார்த்தி சார் எங்களோட டிபி ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சன் பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப குவாயிட்டா இருப்பாரு செக்ஸ்லயே நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் அண்ட் நான் பிகெஸ்ட் கேமராமேன் சார் அண்ட் அவங்க எல்லாம் இருக்கும்போது அவங்க எல்லாம் என்னன்னா எங்கான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூட லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளவு டென்ஷன் அவ்வளவு இதெல்லாம் போயிட்டு பட் சார் ஒரு நாள் கூட பார்க்கல அவர் வந்து எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமா இருப்பாரு எப்பவுமே சைலண்டா இருப்பாரு அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில உட்கார்ந்து சோ எங்க கிட்ட எங்க டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருக்கோம் ஸோ அதோட சேனல் வந்து போர் ஓ ஃபைவ் அப்படின்னு வச்சிருந்தோம் அது மாத்தி வச்சிட்டாங்க பார்ட்டி சரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம டைம் பாஸ் ஆயிருந்தது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கத்துக்கிட்டேன் அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல பட் ஹேவிங் சட் தட் அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரீம் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல பிகாஸ் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு வந்து மை சவுண்ட் ஃபன் பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆஸ் ஆக்டர் நாங்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வரன்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா வி கேன் பிரிங் த பெஸ்ட் அவுட் ஆஃப் ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக ஸோ அந்த விதத்தில் ஐ தேங்க் பார்த்தி சார் மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசுவோம் அண்ட் ஸோ முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் பிலிம்ஸ் Андрей மூர்த்தி சார் அவங்களும் திம்யூ ஜிக் சந்தோஷ் சார் அவங்களும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிட்டேன் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டேன் انا இன்னைக்கு வந்து when we get calls from distributors after movie release லயா அதுதான் உண்மையான சக்சஸ் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு and i hope i say that everyone who's been a part of this film அவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றிப்படமா இது நான் मतलब i think i've covered everyone both sir avangum

அண்ட் அதோட மொதல் வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு டிஎன்ஏ படம் அண்ட் மேலும் மேலும் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் ஆஃப் மைண்ட் வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக எடுக்கணும்ன்றது ஒரு கான்சியஸ் எஃபர்ட் நான் எடுத்தேன் அண்ட் திஸ் இஸ் ஜஸ்ட் ஸ்டெப் பிகினிங் ஃபார் மெனி மெனி கிரேட் திங்ஸ் டி கம் டிஎன்ஏ படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் பிளீஸ் கமெண்ட் வாட்ச் அண்ட் தியேட்டர் இட்ஸ் அ வண்டர்ஃபுல் ஃபிலிம் அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் குட் பிலிம் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஹேவிங் தேங்க்ஸ்